வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைக்கி பிரசாதம் ஆமை வடை. பருப்பு 2 கப் ஊற வச்சுருக்கேன். 1 கப் பருப்பை நல்லா அலம்பி அதில் 2 மிளகா வத்தல், உப்பு, காயம், 2 கருவேப்பிலை இத்தனையும் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருவோம். அதில் ஒரு 4-5 வடை பண்ணுற அளவுக்கு அதை பெரிய பெரிய வடையாக பண்ணி வச்சிடலாம். அது நெய்வேத்தியத்துக்கு. நம்ம விரதம் இருக்கிறதுனால அதுக்குள்ளே உப்பு போட்டு ஒரு வேர்க்கடலை சுண்டல் மாதிரி பண்ணிவிட்டு கொஞ்சம் ரோஸ்ட்டும் பண்ணி சாதமும் அந்த விரத்கி சாவலும் பண்ணி வச்சுட்டேன். இப்போ மீதி 1 கப் கடலை பருப்பில் நம்ம வந்து ஃபலாஃபல் பண்ணுறோம். அந்த கடலை பருப்புக்கு ஒரு வெங்காயம், 3 பூண்டு, ஒரு பொடிச்ச பொடி முருங்கைக்கீரை பொடியாக நறுக்கியிருக்கேன், ஒரு பொடிச்ச பொடி தனியா லீஃப் அதையும் பொடியாக, கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் போட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறோம். அதில் உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், நல்ல சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன், இது அத்தனையும் போட்டு மிக்ஸ் பண்ணி அதை செட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடுறோம். 1 ஹவருக்கு அப்புறம் அதை எடுத்து நம்ம பண்ணலாம். இப்போ வடைக்கு அரைச்சின்னு வந்தோம் இல்லையா, அதை வச்சு வடை தட்டி நல்ல அழகாக நம்ம சுவாமிக்கு நைவேத்தியத்துக்கு எடுத்து வைக்கிறோம். இந்த ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறது வந்து அப்படியே ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சாக்கா நல்லா செட்டாகி இருக்கும். அதை எடுத்ததுக்கப்புறம் வேணும்னாக்கா நீங்கள் ப்ரெட் க்ரம்ஸ் போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் போட்டாங்கன்னா இன்னும் கிறிஸ்பாக வரும். பட் அது ஆப்ஷனல் தான், வேணும்னு அவசியம் கிடையாது. முதல்ல நம்ம அந்த வடையை தயார் பண்ணி ஆமை வடையை வந்து பிரசாதத்துக்கு பண்ணிடலாம். அப்புறம் பசங்க ஈவினிங் வரும்போது நம்ம அதை இந்த ஃபலாஃபல் பண்ணலாம். அந்த 1 ஹவரில் அதை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன கோலி உருண்டையாக பண்ணி, சீடையோட பெருசாக இருக்கும், இனிப்பு சீடை அளவு, வெள்ளை சீடை மாதிரி பெருசு பெருசாக பண்ணி பொரிச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள்.